ஒரு காலத்தில் கொங்கு நாட்டில் கொங்கணர் என்ற ஒரு மகா சித்தர் வீடு வீடாக பிச்சை எடுத்துச் சென்று மனிதர்களின் கர்மத்தையும் மனவேதனையையும் பார்த்து ஆசிர்வதித்தார். ஒரு நாள் ஒரு ஏழை வீட்டின் வாசலுக்கு வந்தார். அம்மா, பிச்சை போடுங்க என்றார். அந்த வீட்டின் பெண்மணி கண்ணீருடன் சாப்பாடு கொடுத்தாள். ஏன் இவ்வளவு வருத்தம் என்று கேட்டார் சித்தர். சுவாமி, எங்களுக்கு ஆண் வாரிசு இல்லை என்று துடித்த மனத்துடன் சொன்னாள். உடனே சித்தர் தன் கையிலிருந்த விபூதியை பிரசாதமாக கொடுத்து, இதை நம்பிக்கையுடன் சாப்பிடுங்கள், உங்கள் வீட்டில் ஆண் குழந்தை பிறக்கும் என்றார். ஆனால் நம்பிக்கையில்லாமல் அந்த விபூதியை வீட்டுக்கு வெளியே கோரை கொடிகள் முளைத்திருந்த இடத்தில் வீசிவிட்டார்கள். ஒரு வருடம், 2 வருடம் காலம் கடந்தது. மீண்டும் சித்தர் அந்த வீட்டிற்கு வந்தார். எங்கே அம்மா, குழந்தை எப்படி இருக்கிறது என்றார். சுவாமி, நான் அந்த விபூதியை சாப்பிடவே இல்லை, வெளியிலே தூக்கி போட்டேன் என்றாள். சித்தர் மெதுவாக சொன்னார், நீங்கள் தூக்கி போட்ட இடத்திற்குப் போய் ஒரு முறை கூப்பிடுங்கள் என்று. அவள் அங்கே நின்று அழைத்தாள். அந்த கோரை கொடிகளுக்குள்ளிருந்து ஒரு குழந்தை வெளியில் வந்தது, தெய்வ ஒளியுடன். அதுவே பின்னாளில் உலகம் வணங்கும் மகா யோகி கோரக்க சித்தர். கோரை கொடிகளில் பிறந்ததால் அவருக்கு வந்த பெயர் GorakkarSiddhar. GorakkarSiddhar 18 சித்தர்களில் ஒருவர். யோக சித்திகளில் மிகப் பெரியவர். வட இந்தியாவில் கோரக்நாத் என்று அழைக்கப்படுகிறார். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள கோரக்பூர் நகரமும் அவரின் பெயரால் வந்தது. நம்பிக்கை இருந்தால் அற்புதம் நிச்சயம் நடக்கும். வணக்கம்.